நமச்சிவாய வாழ்க. செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசி என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வார்த்தை, அதிகாரம் போன்றவற்றில் மிகவும் திளைத்திருப்பார்கள். கௌரவமிக்கவராகவும் வாழ்க்கையை நிகழக்கூடிய அமைப்பும் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய நிலையும் கொண்டவர்களாக எண்ணத்தில் இருப்பார்கள். ராசியின் அதிபதி சூரிய பகவான் அந்த ராசியிலே இடம்பெற்று காணப்படுவதால் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான நிலைகளை காணக்கூடிய நிலை இருக்கிறது. பொருளாதார வகையிலும் சரி, உயிர்ப்பற்று வகையிலும் சரி, சுகமான வாழ்க்கையிலும் சரி, மங்களகரமான நிகழ்ச்சிகளும் சரி, இவற்றில் ஏற்படக்கூடிய சாதகமான சூழ்நிலை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதத்தில் அலைய பெற்றுக்கொண்ட கிரக நிலையின் அலைவு நிலை பற்றி பார்க்கலாம். ராசி என்று சொல்லும்போது சிம்ம ராசி. சிம்ம ராசியிலே புதன் பகவான், சூரிய பகவான், கேது பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவானும், ஏழாம் வீட்டிலே ராகு பகவானும், எட்டாம் வீட்டிலே சனி பகவானும், 11ஆம் வீட்டிலே குரு பகவானும், 12ஆம் வீட்டிலே சுக்கிர பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். இதன் அடிப்படையில் நன்மை தீமைகள் எவ்வாறு விளைய காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். 10ஆம் வீடு என்று வரும்பொழுது, அதாவது தொழிற்ஸ்தானம், தொழிற்ஸ்தானத்துடைய அமைப்பு இந்த மாதத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். 10ஆம் வீடு என்பது அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் வீட்டிலே இருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் மற்றும் கிடைக்கக்கூடிய ஆர்டர் வகைகள் மந்த நிலையை காட்டுகிறது. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் உலக சூழ்நிலை மற்றும் பொருளாதாரம் இவற்றை அடிப்படையில் இவர்களுக்கு பின்னோக்கி காணப்படுகிறது. அல்லது தயாரித்த பொருட்கள் வாங்கக்கூடிய நிலையும் பொருளாதார சிக்கல் அங்கேருந்து வரக்கூடிய பண வகை நிலையிலும் தடையை ஏற்படுத்தி தாமதத்தை கொடுக்கிறது. கனரக தொழில், அதாவது சுமாரான தொழில். கனரக தொழில் என்றால் நூற்றுக்கணக்கான நபர்கள், ஆயிரக்கணக்கான நபர்களை வைத்து வேலை செய்து அதில் கிடைக்கக்கூடிய பணம் கோடிக்கணக்கில் புலவக்கூடிய கனரக தொழிலாக இருக்கிறது. மீடியம், அதாவது சுமாரான தொழில், 100-50 நபர்களை வைத்து செய்யக்கூடிய வகை தொழில்கள் மிகவும் குறைவாக இருக்க அந்த நிலையில் இருந்தாலும் சரி, வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய தொழில் எந்த வகை தொழிலாக இருந்தாலும் அவற்றில் சுணக்க நிலையை காமிக்கக்கூடிய நிலை இருக்கிறது இந்த மாதத்தில். மூலப்பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாமா என்று சொன்னால், வாங்கிக் கொள்ள தகுதியான நேரம் என்று சொன்னால் இந்த நேரம் தகுதியான நேரம் அல்ல. சரியான ஒரு அணுகுமுறையை நாம் கடைபிடிக்கும் பொழுது வெற்றியுடைய அளவு கூடிய நிலையில் இருக்கும். சரிவான ஆர்டரை நாம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்காக காத்திருந்து வெற்றியை நீங்கள் அணுகுவீர்கள். வேலை என்று வருகிறோம். வேலை என்று வரும்பொழுது ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் ஒரு சாதகமற்ற சிலையாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது கார்ப்பரேட் தொழிலாக இருந்தாலும் கார்ப்பரேட் வேலையில் வேலை செய்பவர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் எந்த வகை அதிகாரிகளுக்கும் சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனத்தில் இருந்தாலும் கேது பகவானுடன் இருப்பது அவர்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கிறது. அடுத்ததாக அதாவது நாம் குடும்ப நிலை, சூழ்நிலை, அதாவது குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வருகிறோம். அவற்றின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது? குடும்பம் என்று சொல்லும்போது இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அதிபதி புதன் பகவான் ராசிநாதனுடைய இணக்கம் பெற்று காணப்படுகிறார். அதன் அடிப்படையில் வருமானத்துக்கு சிக்கல், கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் பொருளாதாரம் சார்ந்த வகையில் இருக்கும். வாக்கு என்று சொல்லும்போது நாம் கொடுக்கிறோம் என்று சொல்லப்பட்ட வாக்கு காப்பாற்றப்படுகிறதா என்று பார்க்கப்பட்டால் சில பிரச்சனைகள் மூலம் காப்பாற்றப்படுவது தடைபடுகிறது. தனம் என்று சொன்னால் வருமானம், வருமானம் இந்த மாதத்தில் சற்று குறைவாகவே இருக்கிறது. மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் என்று சொன்னால் முயற்சி, வெற்றி இவற்றின் அடிப்படை முயற்சிக்காக செய்யக்கூடிய வெற்றி, அதாவது முயற்சி எவ்வாறு கிடைக்கிறது, முயற்சியின் அடிப்படையில் பலன் எவ்வாறு கிடைக்கிறது என்று பார்க்கப்பட்டால் முயற்சி அங்கு மேற்கொள்ளப்படும் பொழுது நன்னிலையாக இருக்கிறதா என்று சொன்னால் முயற்சியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் ஒரு சாதகமற்ற செயலாக இருக்கிறது. ஏனென்றால் 12 என்று வரும்பொழுது அவர் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றி அடையாமல் தோல்வியை சந்திக்கிறது. சற்று இறை வழிபாடின் மூலம் நீங்கள் வெற்றியை காணக்கூடிய நிலை ஏற்படும். நான்காம் இடம், நான்காம் இடம் என்று சொன்னால் வீடு, வண்டி, வாகனங்கள், வித்தை அடிப்படையில் வரக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகிறதா என்று பார்க்கப்பட்டால் அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலே சனி பார்வையின் மூலம் இருப்பதனால் சில கடன் ஏற்பட்டு அவற்றின் மூலம் வண்டி வாகனங்கள் சேர்க்கை நடைபெறும். அது புதன் வீட்டில் இருப்பதனால் காலி இடம் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு சனி பார்வை ஏற்படுவதனால் நாலாம் இடம் என்பது வீடு, வீடு கட்டிக்கொள்ளக்கூடிய நிலையும் அல்லது பழைய வீடை வாங்கிக்கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம் அல்லது குழந்தை, அதாவது புது தம்பதிகளாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படக்கூடிய நிலையும், நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருந்தால் தற்போது குழந்தை பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. குலதெய்வம், குலதெய்வத்தின் அருள் மூலம் சில பிரச்சனைகள் நீங்கி நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட சிலது கால, அதாவது பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சிறிது காலம் இருக்கிறது, அது இப்போது முடிவுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் பார்க்கும்போது கடனை ஏற்படுத்துகிறதா என்று பார்த்தால் கடனை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆறாம் இடத்த அதிபதி எட்டிலே சென்று குரு வீட்டில் இருப்பதால் நன்மையான கடனாக பார்க்கப்படுகிறது. குடும்ப நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வீடு கட்டக்கூடிய நிலை, வாகனம் வாங்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் கடனை மேற்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்தும். நோய், அங்கு எட்டாம் இடம் என்று சொல்லும்போது நோய் வகையில், அதாவது முதியவர்களுக்கு குரு என்று சொன்னால் வயது கடந்தவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய செவ்வாயுடைய பார்வையாக இருப்பதினால் சில பிரச்சனைகள் அடிப்படையில் மருத்துவமனை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அங்கு வழக்கு என்று வரும்பொழுது செவ்வாய் பகவான் பார்வை என்ற அடிப்படையில் அங்கு சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் வழக்கு போடக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக செய்து வெற்றி வரக்கூடிய நிலைமை உறுதிப்படுத்தப்படக்கூட வேண்டும். ஏழாம் இடம் என்று சொல்லும் பொழுது எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வரும்பொழுது ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் ராசிக்கு. இப்போ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவான் திரிகோணத்திலே சம்பந்தப்படுவதால் பார்வையும் பெறுவதனால் அதன் அடிப்படையில் நன்மையாக காலமாக பார்க்கப்படுகிறது. வெகு காலங்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய நிலையும், புதன் பகவான் பார்வை பெறுவதனால் ஒரு சிலருக்கு காதல் திருமணங்கள் நடக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். நண்பர்கள் என்று வரும்பொழுது ஏழாம் இடத்திலே புதன் பகவான் பார்வை பெறும்போது அவர்களுக்கு ஆதாயம், அதாவது நண்பர்களும் ஆதாயம் அதிகமாக இருக்கிறது. அவற்றின் மூலம் நன்மையான காலமாக இருக்கிறது. அதாவது ஏழாம் இடம் என்பது மற்றொரு வகை, அதாவது அரசியல்வாதிகளுடைய நிலை. அரசியல்வாதி என்று வரும்போது சனி பகவானுடைய ஆதிக்கம், சூரிய பகவான் ஆதிக்கத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. கவனமாக இருப்பது நன்று. எட்டாம் இடம் ஆயுள் அதிர்ஷ்டம் என்ற அடிப்படையில் வரும்பொழுது குரு பகவான் வீடாக வருவதனால் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகவும், ஆயுள் காரகனுடைய அமைப்பு அங்கு சனி பகவான் இருப்பதனால் சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அது ஆயுளுக்கு பிரச்சனை இல்லாத அமைப்பு இருக்கிறது. ஒன்பதாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய வகையில் சேரக்கூடிய அமைப்பு. பூர்வ புண்ணியங்கள் நன்றாக இருக்கிறதா என்று பார்த்தால் நன்மையான அமைப்பாக இருக்கிறது. மூதாதையுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய நிலையாகவும் தந்தையினுடைய அருளும் இருக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு தந்தை அல்லது மூதாதையரின் மூலம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை இங்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு தலைமை பதவி வகிக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தக்கூடும். கௌரவமான நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொண்டு தலைமை ஏற்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தலைமையேற்க வைக்கும். ஒரு சிலருக்கு கோவில் கட்டுதல் அல்லது தர்மகர்த்தா பணி போன்ற வகைகளுக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். பொதுவாக நன்மையான காலமாகவே இருக்கிறது இந்த தர்மகர்த்தா வேலையின் அடிப்படையில். 11ஆம் வீடு என்று வருகின்றோம். 11ஆம் வீடு என்று சொன்னால் அது மகிழ்ச்சியான ஸ்தானம் மற்றும் வரவுக்கு மீறிய செலவு அங்கே, அதாவது செலவுக்கு மீறிய வரவு அங்கே இருக்கிறதா என்று பார்க்கப்பட்டால் அங்கே இருக்கிறது. ஏன் என்று வருகின்றோம். அது செலவு போன்றவை வரத்தான் செய்கிறது. பிரிதொரு வகையில் இவர்களுக்கு புதன் வீடு என்று சொன்னால் மறு வகையில் வரக்கூடிய வருமானத்தின் அடிப்படையில் இதை டேலி செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அவற்றின் மூலம் நன்மையான அமைப்பாக இருக்கிறது.
12ஆம் வீடு அயன சயன போகஸ்தானம் மற்றும் இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய அமைப்பு. 10ஆம் வீட்டு அதிபதி 12இலே இருக்கிறது. தொழில் சார்ந்த அமைப்புக்கு செலவினம் மற்றும் சுற்றுலா செல்லுதல், மகிழ்ச்சிகரமான சுக்கிரன் பகவான் அங்கே இருப்பதனால் மகிழ்ச்சி போன்ற வகையில் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து பிரதேசம், அதாவது மொழி வேறம் பேசக்கூடிய நிலையில் இருப்பவர்களுடைய நிலைக்கு சென்று சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். நமச்சிவாய வாழ்க. பிரித்தொரு வீடியோவில் சந்திப்போம்.